ஹலோ.
ஹலோ, வணக்கம்மா.
ஆ குட் மார்னிங் சார். சொல்லுங்கள் சார்.
ஆ நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன் சார். நீங்கள்?
ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருந்தீங்கல்ல, பாலுமணி எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு.
ஆமாங்க சார்.
ஆ, அந்த பாலுமணி தாம்மா பேசுகிறேன்.
சார் சொல்லுங்கள் சார்.
என்ன உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களாம்மா?
நல்லா இருக்காங்க சார்.
நல்லதுங்கம்மா. நீங்கள் வந்து
சார் எனக்கு நான் உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்கவே இல்லை சார். நான் இது ஏன்னா நமக்காக எந்த ஹெல்ப்பு பண்ணாட்டா கூட இப்படி
இ- இல்லைங்கம்மா, நான் இல்லை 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 இருங்க, இருங்க. ஆமாம்மா, இருங்கம்மா. இது நீ- சரி, ஒன்று நீங்கள் பேசி முடிங்க, இல்லை நான் பேசிடுறேன்.
சொல்லுங்கள் சார். எனக்கு என்னென்னா இப்போ நமக்கு
இல்லை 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 நீங்கள் ஆதகம் இல்லை இல்லை, உங்களோட கேள்விகள்லாம் நியாயமானது. அதாவது வந்து அரசாங்கம் வந்து என்ன பண்ணுச்சு, என்ன ஒரு மாற்றுத்திறனாளி உதவித்தொகை வாங்குறதுக்கு வந்து நம்ம கூட்டத்தில் அடிச்சுக்கிட்டு போனோம். நீங்கள் சொல்கிறீங்க எல்லாமே ரைட்டு, ஓகே.
ஆமாங்க சார்.
நான் கேட்குற அதாவது கொஞ்சம் அ, ஒரு நிமிஷம் அந்த Myv த்ரீன்றதை ஓ ஓரமாக வச்சுருங்க.
ம்
அ, அதாவது ஒரு தெளிவான மனநிலை, என்ன ஒரு தெளிவான சிந்தனையோட பேசுங்க. என்ன பணம்ன்றது பணம்ன்றது ரெண்டாவது விஷயமா.
சொல்லுங்கள் சார்.
எல்லாத்துக்குமே கஷ்டங்கள் இருக்குது, எல்லாத்துக்குமே தேவைகள் இருக்குது, எல்லாத்துக்குமே எல்லாமே இருக்குது.
Okay sir.
புரியுதுங்களா?
Okay sir.
அதாவது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு கேட்டீங்க.
ம்
நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து யாருக்கிட்டையும் பத்து பைசா வந்து யாருக்கிட்டையும் நன்கொடைன்னு வாங்குறதில்ல. நான் நான் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கிறேன்.
ஓகே சார். Okay sir.
Sri நிகழ்ச்சி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்கிறேன். கவர்மெண்ட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி பேங்க் அக்கௌண்ட் வச்சு எல்லாமே வச்சுருக்கிறேன்.
Ah okay sir.
என்ன என்ன யார்கிட்ட பணம் வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தீங்க. என்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு நாலாயிரம் மினிமம் பேலன்ஸ் கூட கிடையாது என்னோட ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டில்.
ம் Okay sir.
என்னோட சொந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்காது.
Okay sir.
நான் வந்து சம்பாதிக்கிறேன். என்ன என்னோட தேவைகள் போக மிச்சத்தை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் செய்கிறேன்.
This call is now being recorded.
ஆ போட்டுங்கம்மா, ரெக்கார்டிங் போட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ சொல்லுங்கள் சார்.
அதாவது வந்து என்னென்னா என்னோட சொந்த உழைப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் உதவி செய்துக்கிட்டு இருக்கேன்.
Okay sir.
அந்த டாரா டெக்னு ஒரு சங்கம் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் எந்த சங்கத்தில் மெம்பராக இருக்கிறீங்க?
நான் சம்பளம் எதுவுமே இல்லை சார்.
ஆ நீங்கள் வந்து சங்கத்தில் வந்து மெம்பராக இல்லாமல் நீங்கள் வந்து உதவித்தொகைக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். ஏன்னா அரசாங்கம் வந்து அரசாங்கமோ போ க- போ- போலீஸோ வந்து ஓரளவுக்கு தான் கோ கட்டுப்படுத்த முடியும்.
ம் Okay sir.
புரியுதுங்களா? நம்ம வந்து அரசாங்கத்தை வந்து அரசாங்கத்தையே டிஃபெண்ட் பண்ணி அரசாங்கமே எல்லாம் செய்யணும்னா அரசாங்கத்தால் முடியாது. இப்போ Myv three help பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு வந்து செய்கிறாங்கன்னா அந்த சந்தோஷம் உண்மையிலேயே. நான் சொ- நான் ஏம்மா நானும் இதில் மெம்பரு. அதாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் நான் மெம்பராக இல்லாமல் கேள்வி கேட்க முடியாது.
Okay ah okay sir.
புரியுதுங்களா? இதில் நான் கொ- அதாவது நான் வந்து என்னோட நீங்கள் என்னோட பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்ததில்லன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், பார்க்கல சார். நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
நீங்கள் பார்த்துருந்தோம்.
இந்த ஒன்று தான் பார்த்தேன். ம்
முதுகு தண்டோடம் பாதித்த மாற்றுத்திறனாளிகள் வந்து இங்க ஒரு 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 வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த பொண்ணு வந்து படுக்க முடியாமல் பாவம் சிரமப்பட்டுக்கிட்டு அவங்க அம்மா எடுத்து போடுறது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது.
ம் ம்
உடனடியாக அந்த இதுன்ட்டு அந்த ஏரியாக்குள்ள மொத்த முதுகு தண்டோடம் பாதித்த மொத்த மாற்றுத்திறனாளிகளையும் தேடி பிடிச்சி அவங்களுக்கெல்லாம் பெட் வாங்கி கொடுத்தேன்.
ம்
கீழே படுக்க முடியல, வெள்ளம் வந்தது இல்லையா இப்போ?
சார் நேட்டிவ் வந்து எனக்கு செ- சென்னை.
இரு,
ஒரு நிமிஷம் இருங்க. நான் டுவெல்த்து படிக்க படிக்கிறது இதுக்கு நேட்டிவ் வந்து திருவண்ணாமலை.
நான் நானும் சென்னை தான்மா. நானும்
நான் இப்போ மேரேஜுக்கு அப்புறம் தான் சென்னையில் இருக்கேன்.
ஓகே.
திருவண்ணாமலை டுவெல்த்து முடித்த உடனேயே நான் வந்துட்டு சமூக நலத்துறையில் வந்துட்டு வாலண்டியர்ஸாக நான் ஒர்க் பண்ணேன். எங்கள் ஏரியாவில் திருவண்ணாமலை முப்பத்தி ஆறு வார்டு, முப்பத்தி எட்டு ரெண்டு வார்டுக்கும்.
நீங்கள் சமூக நலத்துறையில் வேலண்ட் வேலண்டியர்ஸாக இருந்தப்போ, இல்லை இல்லை வேலண்டியர்ஸாக இருந்தப்போ ஆஃபீஸர் யார் ஆஃபீஸர் யார் அது மட்டும் பேசுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அதுக்கு பத்து பத்து பைசா எல்லாம் அது காசுலாம் இல்லை. ஆனால் வந்துட்டு எல்லாருக்கும் ஐடி கார்டு வாங்கி கொடுத்ததுல இருந்து, அடையாள அட்டை வாங்கி தரதுலேருந்து, படிக்கிற பசங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறதுலேருந்து ஃபுல்லாக நானும் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்மா, இருங்க இருங்க.
ஃபுல்லாக அதில் இருந்திருக்கோம்.
அதாவது இப்போ நான் நான் ஹெல்ப் பண்ணேன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணேனான்றதை வந்து பேசலை நம்ம இப்போ அந்த டாபிக் வரல.
அவங்க அவங்கவுங்க முடிஞ்சதுக்கு ஹெல்ப் பண்ண.
இப்போ நம்மளோட நம்மளோட தேவை நம் இப்போ நாம் பேச வேண்டியது மைவித்ரி.
இல்லை சார், எனக்கு என்னென்னா இப்போ இது வரைக்கும் கரெக்டாக வந்துன்னு இருக்குது. அதுதான் நான் கேட்குறேன். இது வரைக்கும் கரெக்டாக வந்துன்னு இருக்குது.
அம்மா நான் நான் நீங்கள் அதுதான் சொல்கிறேன், என்னோடய பழைய வீடியோ பார்த்தீங்களான்னு கேட்டேன். நானும் என்ன சொல்கிறேன், பணம் நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
ஆ அது நீங்கள் வந்துட்டு இப்போ இப்போ நீங்கள் வந்து மீடியா எதிர்க்க கேட்கணும் இல்லையே?
அம்மா நான் மீ மீ
நீங்கள் ஆஃபீஸில் போய் அது விளக்கம் கேட்டுக்கலாமே உங்கள் டவுட்டெல்லாம்.
என்னங்கம்மா?
ஆஃபீஸில் போயிட்டு உங்கள் டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணியிருக்கலாமே. டேரக்ட் அவங்க சொல்லலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஓப்பனாக சொல்லியிருக்கலாமே.
நான் நான் இருங்க நான் இருங்க நான் இரு இருங்க நான் நான் வந்து இப்போ மறுபடியும் பாருங்கள், அந்த அவங்க அந்த என்ன இதுன்றாங்களோ அந்த பிரெயின் வாஷ் பண்ண மாதிரி தான் பேசுகிறீங்க. நான் வந்து பொறுமையாக பேசுகிறேன், உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்துகிறேன். இதில் வந்து நான் சொல்கிறதுல ஏதாவது குறைகளோ தவறாக இருந்தால் நீங்கள் பேசுங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே பேசியிருந்தோம்னா புரியாது யாருக்கும்.
சார் தவறும் இல்லை, இதுவும் இல்லை சார்.
இல்லை இல்லை இருங்க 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 இல்லை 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 எங்கே எங்கே போயிருந்தீங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன பண்ணீங்கன்றீங்களே.
எனக்கு என்னென்னா உங்கள் டவுட், உங்களுக்கு சந்தேகம் இருந்திருக்கு, நீங்கள் இதில் இருக்கிறேன்னீங்க. இது
நான் பண்ண லிஸ்ட்டை வந்து என்னோடய சங்கத்தில் என்னோடய சங்கத்தில்
இவ் இவ்வளோ எனக்கு தெரியலையே சார், எனக்கு தெரியல சார், எனக்கு தெரியல சார். நீங்கள் உலகன்றது ரொம்ப பெருசு, புரியுதுங்களா?
உங்களுக்கு நான் இந்த உலகம் பெருசு.
நான் எனக்கு எனக்கு நீங்கள் எதுவும் செஞ்சது இல்லைல்ல, எனக்கு நீங்கள் எதுவும் செஞ்சது இல்லைல்ல.
நான் ஒரு மாற்றுத்திறனாளி நான் இருங்க, நீங்கள் எந்த சங்கத்திலம்மா இருக்கிறீங்க? நீங்கள் வந்து டாராடெக் சங்க நீங்கள் நீங்கள் டாராடெக் சங்கத்தில்
அதனால வந்து உங்கள் உங்களை எனக்கு தெரியாது சார். அப்போ அவங்க சார்பாக சொல்லாதீங்க, என்ன என்னையும் சேர்த்துக்கிறீங்க, அதில் நானும் ஒருத்தர்.
ச சரிங்கம்மா, நீங்கள் இருங்க.
எங்கள் சார்பாக சொல்லாதீங்க.
நான் நீ நான் சரி இருங்க, நான்
நீங்கள் பேரை சொல்லிக்கிங்க. உங்கள் பேரை சொல்லிட்டு நீங்கள் எதில் இருக்கீங்களோ அவங்க பேரை மட்டும் சொல்லி நீங்கள் பேசுங்க. எங்கள் எல்லாரையும் மொத்தமாக கே கேட்காதீங்க.
சரிங்கம்மா. உ உங்களை மொத்தமாக சேர்த்தாதீங்கன்னா இப்போ உங்கள் மொத்த பேர்த்துக்கும் தானே வா வாழ்நாள் எல்லாத்துக்கும் வாழ்நாள் முழுவதும் வாழ்நாள் முழு அம்மா உங்கள் ஏம்மா பணம் பணம் மேட்ரு இல்லைங்கம்மா, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்கம்மா.
இல்லை இல்லை சார், எங்களுக்கு கரெக்டாக வருது சார், எங்களுக்கு கரெக்டாக வருது சார்.
நான் கொஞ்சம் என்னை பேச விட்டீங்கன்னா தான் தெரியும். நீங்கள் வந்து பணம் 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 பணம், அந்த பணம் கடைசி வரைக்கும் கூட வராது. சூழ்நிலை எந்த நேரம் வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம்.
எப்படி வேணால் மாறும் சார். ஆனால் பணம் பணத்தால் தான் சார் நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம் இந்த சொசைட்டியில்.
அம்மா சரிங்கம்மா. இப்போ அம்மா நானும் அம்மா நானும் ஒரு வேளை சாப்பாட்டு கஷ்டப்பட்டு மேலே வந்தவன் தான், புரியுதுங்களா?
அதால் வந்துட்டு எப்படி வேணால் மேடை பேச்சு வேணால் பேசலாம் சார். பணம்லாம் முக்கியம் இல்லைன்ட்டு. வாழ்க்கையில் பணம் முக்கியம் சார். பணம் இல்லைன்னா வ இங்கே ஒன்றுமே இல்லை
சரிங்க அம்மா, இதுதாம்மா உங்களோட வீக்னஸ்ஸு. நம்மளோட வீக்னஸ் எல்லாம் உங்களுக்குன்னு இல்லை, பொதுவான மக்களுக்கு அந்த வீக்னஸ்ஸு.
சார். அதனால என்ன சார் ஏமாத்துனாங்க? அதை மட்டும் சொல்லுங்கள். அவங்க வீக்னஸை வச்சு தான் ஏமாத்துனாங்க.
அம்மா என்ன அம்மா கொஞ்சம் பேச விட்டீங்கன்னா தான் நான் பேச முடியும்.
இல்லை சார், நீங்கள் ரொம்ப பே பேசினா எனக்கு டைம் இல்லை சார், அதுக்காக தான் கேட்குறேன்.
இல்லை நீ இல்லை இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்றதுக்கோசரம் நான் என்னோட சைடு நீங்கள் நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டை நான் ஏற்றி போகணும்னு அவசியம் கிடையாது.
உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்ல இன்னும் சொல்ல, நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதுக்கு நான் பதில் சொன்னேன்.
நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், பணம் ஏமாத்துனா பணம் ஏமாத்துனா இல்லை இல்லை நான் பணம் ஏமாத்துனாங்கன்னு சொன்னேன்னா, நான் கொடுத்த காசுக்கு பொருள் வேணும். அதே போல் மா வாழ்நாள் முழுவதும் தரேன்றீங்க. எங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்நாள் முழுவதும் எப்படி கொடுப்பீங்க? அது விளக்கு விளக்குங்க. எனக்கு வந்து மா வாழ்நாள் முழுவதும் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு பணம் தரேன்றீங்க. என்ன வாழ்நாள் வருமானம் வாழ்நாள் வருமானம்னு சொல்லி தானே காசு போட்டீங்க. வாழ்நாள் ஏன்னா பணம் தான் முக்கியம் இப்போ தானே சொன்னீங்க.
ஆமாங்க சார். வாழ்நாள்லாம் இப்போ வாழ்நாள் இன்னும் முடியல இல்லை சார், அது இருந்து பார்த்தா தான் தெரியும்.
அப்போ அப்போ வாழ்நாள் ஆமாங்கம்மா, ஆமாம், நீங்கள் தொண்ணூறு வருஷம் இருப்பீங்கம்மா, ஆயிரம் வருஷம் இருப்பீங்க. அந்த கடவுள் புண்ணியத்தில் தயவுசெய்து நீங்கள்லாம் ப ப நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு நல்லா வாழணும்.
அப்போ வந்து எப்படி சார் நம்ம அதை பற்றி பேச முடியும்?
என்ன இல்லைங்கம்மா, கடவுள் கடவுளோட இருந்தாலும் எல்லாருமே வந்து ஆயிரம் வருஷம் வாழணும். என்ன நான் கேட்குற கேள்வி என்னன்னா, நம்ம மாற்றுத்திறனாளிகளோட வாழ்வாதாரத்துக்கு வாழ்நாள் முழுவதும் தரேன்னு சொல்கிறாரு இல்லையா, அது எப்படி தருவாங்க?
ம்
ஏன்னா நம்ம இதை நம்பி தான் இருக்கிறோம். நானும் தான் பணம் போட்டிருக்கிறேன், நான் சும்மா பேசலை,
ம்
புரியுதுங்களா? நான் வந்து சும்மா எல்லாரும் நாலு பேர் சொல்கிறாங்கன்றது என்ன, நான் அவங்கள்ட்டையும் கை நீட்டி காசு வாங்கன்ற க இது வந்து கடவுள் வந்து எனக்கு அந்த நிலைமையை வைக்கல. கடவுள் புண்ணியத்தில் பத்து பேர்த்துக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கிறேன் நான். நானும் மாற்றுத்திறனாளி தான். ஏன்னா இது வரைக்கும் இன்னும் கவர்மெண்ட் கொடுக்குற அந்த உதவித்தொகை கூட நான் வாங்கலை. அந்த உதவித்தொகை கூட நான் வாங்குறதில்ல. எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல நான் வாங்கியிருக்கேன்னான்னு சொல்லுங்கள். என்னை வந்து பரிதாபப்படுறதோ என்னை வந்து ஒரு இது பண்ணுறதோ எனக்கு பிடிக்காத விஷயம். நானும் பத்து பேர் மேலே நல்லா இருக்கிறேன்னு நினச்சி பத்து நல்லா இருக்கிறவனுக்கு சேர்த்து டெய்லி ஐம்பது பேர்த்துக்கு ஐம்பது அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது தெரியுமா?
சார் எனக்கு எனக்கு புரியல.
இருங்க வரேன். நீங்கள் ஏதோ யாரோ யாரோ சொன்னாங்கன்ட்டுலாம் கேட்காதீங்க.
நீங்கள் என்ன விளக்கம் எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நான் கேட்குற கேள்வியில் இருக்கிற நியாயத்தை
யா யாரோ சொன்னலாம்னு சொல்லலை. எனக்கு பட்டது, எனக்கு உங்களுக்கு நியாயம் பட்டது நீங்கள் மீடியாவில் பேசுனீங்கல்ல, அது எனக்கு வந்துட்டு தான் நான் சொன்னேன்.
நீங்கள் வீடு நீங்கள் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நியாயம் பட்டதை கேள்வி கேட்டீங்க. இல்லை இல்லை உங்களுக்கு நியாயம் பட்டதை கேள்வி கேட்டீங்கல்ல, அப்போ அதுக்கு நான் பதில் சொல்லணும்ல.
ஆமாம், அது பதில் வந்து இது சம்மந்தப்பட்ட பதில் மாதிரி தெரியல. என்னுடைய கேள்விக்கு இது சம்மந்தம்.
சம்மந்தப்பட்ட இல்லை, நான் நான் கேட்குற கேள்விக்கு பதில் இல்லைங்கம்மா.
இப்போ மைவித்திரியை மட்டும் பேச சொல்கிறீங்க, மைவித்திரியை மட்டும் பேச சொல்கிறீங்க, அப்புறம் நீங்கள் செய்யறதெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்க?
நான் மைவித்தியில் வாழ்நாள் முழு ஏம்மா கொஞ்சம்
நீங்கள் தனி தனியாக செய்கிற
அது இருங்கம்மா வர. இல்லை, நீங்கள் யார் நீங்கள் யார் யார்கிட்ட காசு வாங்கினீங்க, யார்கிட்டயும் காசு வாங்கிட்டு பேசுனீங்கன்னு அப்போ நீங்கள் எப்படி சொல்லலாம்?
அப்படிதான் நினைப்பாங்க மக்கள், அப்படிதான் நினைப்பாங்க, அப்படிதான் நினைப்பாங்க.
நான் காசு வாங்குறதுக்கு ஆதாரம் இருக்குதா? நான் காசு வாங்குறதுக்கு ஆதாரம் இருக்குதா? முதல் நீங்கள் எங்கள் சங்கத்தில் எங்கள் சங்கத்தில் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை,
எங்கள் டேராடெக் சங்கத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு எந்த உதவி எந்த ஏம்மா அன்றைக்கி தான் அவ்வளோ பெரிய மீட்டிங், அன்றைக்கி அவ்வளோ பெரிய மீட்டிங்கு, மினிஸ்டருங்கெல்லாம் வந்துருக்கிறாங்க, எல்லாரும் வந்துருக்கிறாங்க போகிறாங்க.
நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லலையே. உங்கள் சங்கத்து பேரையோ இதையெல்லாம் சொல்லலையே, உங்கள் சங்கத்து பேரை மட்டும் சொல்லலையே.
உங்களுக்கு அந்த சங்கத்தை பற்றி தெரியாதா உங்களுக்கு?
இல்லை சார், நீங்கள் சங்கத்தை மட்டும் பேசி சொல்லலையே, சங்கத்து பேரை மட்டும் சொல்லி பேச சொல்லலையே, மொத்தமாக சொன்னீங்களே.
நான் மொத்தமாக தான் கேட்டேன். எல்லா எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் தான் கேட்டேன். எங்களோட மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள் இருங்க வரேன்.
அது அதுக்காக நான் பேசினேன் சார், அதனால நான் பேசினேன்.
இப்போ மாற்றுத்திறனாளி இவர் வந்து தெளிவாக சொன்னார்னு வச்சுங்க, எங்கள் சங்கத்தில் மூன்றரை லட்சம் பேர் இருக்காங்க. நான் சேர்த்து விட்றேன், நான் சேர்த்து விட்றேன்.
இல்லை சார், அது அது வந்து அவராச்சு நீங்களாச்சு.
ஆமாம், இவங்க இவங்க வந்து இவங்களால் ஏமா இவங்களால் வாழ்நாள் முழுவதும் எப்படி தர முடியுன்ற விளக்கம் வந்து எனக்கு கொடுத்தாங்கன்னா மூன்றரை லட்சம் பேர் மாற்றுத்திறனாளி இருக்காங்கம்மா எங்கள் சங்கத்தில் இருக்காங்க. நம்ம வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, என்ன இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க.
தருமபுரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், சேலம், என்ன மொத்த இது வந்து மொத்த சங்கத்தில் இருக்கிற மொத்தம் மூன்றரை லட்சம் பேர் இருக்காங்க எங்கள் சங்கத்தில் மட்டும். மற்ற சங்கத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த மூன்றரை லட்சம் பேரையும் நான் சேர்த்து விடுறேன்.
ஓகே சார், இதை இதை வந்து நீங்கள் அவர்கிட்டயே வந்து ஆஃபீஸில் இருக்குது, ஆஃபீஸில் போய் கேட்டிருக்கலாமே.
ஓ நான் நான் உங்களுக்கு உங்களுக்கு கீழே சேர்த்து விடுறேன் மாமா. யார் இல்லை என்ன இந்த ஆஃபீஸில் போய் கேட்டேன்.
இந்த டவுட்டெல்லாம் ஆஃபீஸில் போய் கேட்டிருக்கலாமே.
ஒரு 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 ஜோனல் ஆஃபீஸுக்கும் ஏறி இறங்கியாச்சு. மாத்திரையை வாங்கி மாத்திரையை வாங்கி மாத்திரை என் காசுக்கு மாத்திரை கொடுக்குறது அவங்க யாரும்மா?
ஆ
நான் கே இப்போ வந்து இருங்க வேணாம், இப்போ இருங்க வேணாம்.
கட்டாயப்படுத்தலையே சார், கட்டாயப்படுத்தலையே, என்னெல்லாம் கட்டாயப்படுத்திலாம் கொடுக்கலையே, யாரும் சொல்லலையே
நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கார் உங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கே இதை எடுத்துங்க. நீங்கள் வந்து ஒரு கழுத்தில் நகை போடணுன்னு போகிறீங்க, ஒரு செயின் வாங்கணும்னு போகிறீங்க. என்ன நகை கடையில் வந்து இல்லை நீங்கள் காசு வாங்கியாச்சு, இல்லை இல்லை கொலுசு தான் தருவானா, நீங்கள் ஒத்துக்குவீங்களா?
சார். ஒரு நிமிஷம், அதே இது நான் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்கள்
இப்போ இப்போ டி நகர்னு போனால் பத்து நகை கடை இருக்குது, புரியுதுங்களா? ஒவ்வொரு நகை கடையிலும் சேதாரம் வந்து மாறுது.
அம்மா. அதெல்லாம் நான் பேசிட்டேம்மா.
எனக்கு எங்கே இது பாருங்க, இதை கேளுங்க, டிசைன் நல்லா இருக்குதுன்னா நான் அதிகமாக சேதாரம் கொடுத்து அந்த கடையில் நான் வாங்குறேன்.
அதை அம்மா அதெல்லாம் நான் அதை ஆமாம்மா அதெல்லாம் அம்மா அது அதை நான் பேசிட்டேம்மா.
அதுக்காக வந்து நான் அவங்க ஒன்றும் என் தலையில் கட்டலையே
நீங்கள் இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் புத்திசாலித்தனமாக கேட்பீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் இதெல்லாம் முன்கூட்டியே பேசிட்டேன். நான் என்னோடய வீடியோ எடுத்து பாருங்கள். என்ன கண்ணுக்கு தெரிஞ்சு அங்கே காசு ஏமாறுறேன். என்ன அங்கே வரும்போது அவன் காம்ப்ளிமெண்ட்ரின்னு தர்றது வந்து அன்பளிப்பு. அவன் அவன் விருப்பப்பட்டு கொடுக்கறது, வாங்குறதும் வாங்காததும் என்னோட விருப்பம். நான் கொடுத்த காசுக்கு நான் என்ன வாங்கணுன்றது நான் தான் முடிவு பண்ணணும்.
சார். அது ஏ அது வந்து வா வந்தே ஆகணும்னு சொல்லி அவங்க விற்கிற பொருள் நம்ம பிடிச்சிருந்தா வாங்க போகிறோம், இல்லைன்னா இல்லை.
புரியுதுங்களா?
நம்மளை வந்து யாருமே கூப்பிடலையே அவங்க கட்டாயப்படுத்தி
சரி சரி இருங்க வேணாம். காம் காம்ப்ளிமெண்ட்ரின்னா என்ன? எனக்கு த எனக்கு த நான் அதிகம் படிக்கல.
சார். கட்டாய கட்டாயப்படுத்தி உங்களை கையை பிடிச்சி ரோட்டில் இருக்கவங்க இழுத்தாங்களா என் கடையில் வந்து வாங்குங்கன்னு?
ஆமாம், இப்போ கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி தான் மாத்திரை கொடுக்குறாங்க.
எங்களெல்லாம் கட்டாயப்படுத்தலை சார், கட்டாயப்படுத்தலை சார்.
அது அது கட்டாயப்படுத்தி தான் மாத்திரை கொடுக்குறாங்க. அதுவும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது.
எனக்கு எனக்கு இது வரைக்கும் கட்டாயப்படுத்தலை, எனக்கு கட்டாயப்படுத்தலை.
ஆதாரம் இரு ஆதாரம் இல்லாமல் பேசுகிற ஆள் நான் கிடையாது.
என் ஃபோனில் நான் அப்டேட்டுக்கு உள்ளே போகிறேன், எனக்கு விருப்பப்பட்டு.
ஒரு உங்களுக்கு உங்களுக்கு கட்டாயப்படுத்தல உங்களுக்கு அம்மா உங்கள் உங்கள் வீட்டுக்காரருக்கு அது தேவைப்பட்டிருக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு தேவைப்பட்டிருக்கலாம், நீங்கள் வாங்கியிருக்கலாம். என்ன எனக்கு தேவைப்படலையா அது?
அது ஏன் வாங்குனீங்க? அவங்கள ஒன்றும் கூப்பிடலையே வாங்க சொல்லி,
நான் வாங்கலையே. நான் மாத்திரை இன்னைக்கு வரைக்கும் வாங்கலையே, வாங்கலை.
வாங்கலை இல்லை. அப்புறம் ஏன் சார் உங்களுக்கு பிரச்சனை?
என் என்னோட நான் என்ன கேட்கல, நான் கொடுத்த காசுக்கு எனக்கு தேவையான பொருளை கொடுன்னு தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
என்ன அவங்க முன்னாடி இந்த பொருள் தான் இந்த காசு தான் சொல்லிடுறாங்களே, அப்படின்னா நம்ம வந்து வேற அப்போ ஒத்துக்குன்னு இருக்கணும் இல்லையே.
எங்கே சொன்னாங்க? எங்கே சொன்னாங்க? எங்க எங்ககிட்ட அதெல்லாம் சொல்ல என்கிட்ட
எல்லா வீடியோலையும் சொல்கிறாங்க. ஏன் இது இது பாருங்க எல் சார், உங்களுக்கு ஒன்றா தெரியாமல் இருக்கலாம் சார், உங்களுக்கு ஒன்றா தெரியாமல் இருக்கலாம் சார்.
வீடியோவில் ஏம்மா வீடியோவில் நான் கூட ஆயிரம் பேசுவேம்மா. ரஜினிகாந்த் நானும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டேன்னு சொல்லுவேன்.
ஓப்பனாக சொல்கிறாங்க இந்த இம்யூனிட்டி டேப்லெட் தான் ஒரு டப்பா இவ்வளோ.
ஏம்மா அது எந்த டாக்டர் எந்த டாக்டர்மா இதுன்னாரு?
இது வந்து
சித்தா டாக்டர். இப்போ எங்கள் இங்கே அரும்பாக்கத்தில் இருக்கிற சித்த அண்ணா சித்த மருத்துவம் அதில் ஏதாவது பரிந்துரை செய்தாங்களா government?
Sir sir
Government doctor government doctor யாருன்னா அதை வந்து சாப்பிட்லான்னு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்களா?
அது அவங்கவுங்க விருப்பம் சார்.
கவர்மெண்ட் இல்லை, அவருக்கு தயாரிக்கிற தயாரிக்கிற ஒரு டாக்டரா?
அது அவங்கவுங்க விருப்பம். அதெல்லாம் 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 வந்து அவங்கவுங்க விருப்பம்.
ஒரு ஒரு இருங்க வரேன், ஒரு செந்தூரம் இருங்க வரேன், ஒரு செந்து ஒரு செந்தூரம் வந்து
அவங்கவுங்க பண்ணிப்பாங்க. நீங்கள் உங்கள் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்குங்க.
இல்லைன்னா வாங்காம போங்க.
வாங்காம அப்போ நீங்கள் வந்து கேள்வி கேட்டுக்கூடாது. நான் அப்போ நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும்.
எந்த கேள்வி கேட்கக்கூடாது.
நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும்.
நீங்க என்னையும் சேர்த்துக்கினீங்க, என்னையும் சேர்த்துக்கினீங்க. நீங்க வீடியோவில் என்னை சேர்த்து என்னையும் சேர்த்துக்கினீங்க.
நான் எங்கள் சங்கத்தில் மூன்றரை லட்சம் பேருக்கு பேசினேன். நீங்கள் எங்கள் சங்கத்தில் இருக்கிறீங்களா?
நீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
நான் வந்து இப்போ இப்போ
உங்க உங்க சங்கத்தை பேரை சொல்லுங்க. உங்க பே சங்கத்தை பேரை சொல்லி வீடியோ போடுங்க.
எங்கள் சங்கத்து பேர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும். டாரா டெக்குனா எல்லாத்துக்குமே தெரியும். மா அனைத்து வகை அனைத்து வகை இருங்க நான் சொல்லிடுறேன்.
தமிழ்நாடு தெரியுதோ இந்தியா தெரியுதோ எனக்கு தெரியாது.
மா சங்கத்து பேர் சொல்லிடுறேன். அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் சங்கம். எங்கள் மாநில பொதுச் செயலாளர் பேர் மாநில பொதுச் செயலாளர் பேர் ப ஜான்சி ராணி.
நீங்க இனிமேல் அதை மட்டும் பே அதை சொல்லி சொல்லி பேசுங்க. இனிமேல்
என்ன எங்கள் மாவட்ட செயலாளர் பேர் ராணி.
அதுல இருக்கவங்கள மட்டும் பேசுங்க
எங்கள் பகுதி செயலாளர் பேர் ரவி. என்ன என்னோட அட்ரஸ் சொல்லிட்டா?
சார். ஒரு நிமிஷம், அதுல இருக்கிறவங்க மட்டும் பேசுங்க. அப்போ உங்க சங்கத்து பேரை சொல்லி சொல்லி பேசுங்க. ஆ எல்லாரும் ஒட்டு மொத்த மாற்றத்தை சேர்த்துக்காதீங்க. அதை நான் நான் கேட்பேன் கேள்வி இனிமேல்.
இது நீங்கள் ஒட்டு மா ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுப்பாங்க.
என்ன சேர்த்துக்கினீங்கன்னா
நான் அதை பற்றி அதை பற்றி நான் யார் அப்போ அப்போ நம்ம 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 குறைகளை வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு அவன் யாருமா?
நான் ஏன் அமைதியாக விடணும்? உங்க நான் பதில் தெரிவிக்கணும்ல. நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, எனக்கு கரெக்டாக வந்து இருக்கு
அவன் கவர்மெண்ட்டா? கவர்மெண்ட் நம்மளுக்கு இவ்வளோ செய்துட்டு கவர்மெண்ட்டே நம்ம குறைகளை வந்து வெளியில் சொல்ல மாட்டேங்குது.
சார். விருப்பம் விருப்பம் இருக்கவங்கள தானே காட்டுறாங்க. ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தானே பேட்டி கொடுத்துருக்காங்க.
இருங்க வரேன்.
யாரையும் வந்து கையை பிடிச்சி இழுக்கலையே.
ரைட்டு, விருப்ப விருப்பம் இருக்கிறவங்க செய்கிறாங்க.
இப்போ என்னெல்லாம் கூப்பிடவே இல்லையே.
ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு மாற்றுத்திறனாளி காலை கடன் கழிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறான் தெரியுமா?
ஆ
அப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் போட்டு நாங்கள் செய்யறோம் செய்கிறோம்னா சும்மாவா செய்கிறாங்க? உங்கள்கிட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பணம் வாங்கலை. கவர்மெண்ட் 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 வந்து இருங்க வரேன்.
எல்லாருக்கிட்டையும் சேம் தான். அவங்க பிரித்து பார்க்கலையே, யார் இதில் மாற்றுறவங்க யார் நல்லா இருக்காங்களாம் பார்க்கலையே
கவர்மெண்ட்டோட உதவித்தொகை இன்னைக்கு கவர்மெண்ட் உங்ககிட்ட காசு கேட்டுச்சா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட், அது எந்த கவர்மெண்ட்டான இருக்கட்டும்.
சார். கவர்மெண்ட்டும் ப்ரைவேட் ப்ரைவேட்டில் வந்து ஒரு ஒரு ஆஃபீஸுக்கு போகிறேன் சார், அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் பண்ண சொன்னாங்க. பணம் கேட்குறாங்க வேலைக்கு.
ஆ
ஏன் வே நான் படித்த படிப்புக்கு வேலைக்கு எங்கே போனாலும் பணம் கட்ட சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுவீங்க? யார்கிட்ட போகிறது இந்த இந்த குறைய
அம்மா, நீங்கள் நீங்கள் என் சங்கத் என் சங்கத்தில் இருந்து எதுவுமே செய்யலைன்னு சொல்லும்போது நான் என் சங்கத்தோட செயலாளர்கிட்டையும் தலைவர்கிட்டையும் நான் போய் பேசுவேன்.
சார்? இது இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதில்லை சார்.
நான் போய் பேசுவேன்.
ஏன் உங்களால் நான் எதனா பெனிஃபிட் அடைஞ்சிருக்கேனா?
நீங்கள் வந்து டாரா டாரா டெக் டாரா டெக்குன்ற சங்கத்தில் வந்து நீங்கள் உறுப்பினராக இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்காக நான் இறங்கி போராடுவேன். புரியுதுங்களா?
இனிமேல் நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் உங்கள் சங்கத்து பேரை சொல்லி போட்டுக்கோங்க சார்.
நான் என் சங்கத்தோட மீட்டிங் வாசல் முன்னாடி எங்கள் இந்த சங்கத்தோட மீட்டிங் இதில் தான்மா பேசுனேன் நான். பக்கத்தில் பார்க்கல.
சார் இது எனக்கு என்னென்னா வந்து பேசினா என்னங்க சார்? அந்த பேரை சொல்லுங்க சார், பேரை சொல்லி பேசுங்க சார்.
ஆமாம்மா, டாரா ஏம்மா நான் தான் கழுத்தில் அந்த இது போட்டிருக்கிறேன், கழுத்தில் அந்த டாரா டெக்கோட அந்த இது போட்டிருக்கிறேன்.
அப்போ நாங்கள் கேட்க மாட்டோம் சார். சார் அதெல்லாம் நான் கவனிக்கல சார். நீங்கள் உங்கள் பேச மட்டும் தான் நான் கவனித்தேன்.
அது அது மொதல் வந்து நல்லா கவனிச்சுட்டு பேசுங்க. மொதல் என் வீடியோவெல்லாம் பார்த்துட்டு பேசுங்க.
ஏங்க எங்கேருந்து கூட நான் வந்து இதில் கூட போய் நின்றுன்னு கூட தான் நான் வீடியோ போடுவேன். அதுக்காக நான் போ இதில் வேலை செய்கிறதா அர்த்தமா சார்?
நீங்கள் அம்மா நீங்கள் எங்கே வேணால் அம்மா அது உங்கள் விருப்பம். நீங்கள் எங்கே வேணால் நின்று வீடியோ பண்ணலாம், அது உங்கள் விருப்பம். நான்
நீங்கள் சொல்கிறீங்களே கவனிக்கலன்றீங்களே, நீ பின்னாடி கவனிக்கலையா?
நீ ஆமாம், நீங்கள் நான் கவனி இல்லை நான் அதெல்லாம் கவனி நீங்கள் தான்மா சொன்னீங்க, நான் தான் அதெல்லாம் நான் கவனிக்கலை.
என் கழுத்தில் கவனிக்கலையா?
நீங்கள் எதையுமே எதையுமே க எதையுமே கவனிக்காமல் மேலோட்டமாக பார்த்துட்டு எதுவுமே முடிவு பண்ணி எதுவுமே செய்யாதீங்க.
நீங்கள் வாயால் சொல்லணும் சார். நீங்கள் வாயால் சொல்லுங்க இனிமேல்.
அது வாழ்க்கைக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்து.
நான் அதுதான் சொல்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் வந்து நல்லா போகிறத வந்து கெடுத்து விட்டுறாதீங்க.
உங்களை உங்கள் உங்கள் காசுனா இல்லை இல்லை உங்களை வந்து குறிப்பிட்டு குறிப்பிட்டு உங்கள் பேர் காஞ்சனான்னு சொல்லி நான் பேசுனேன்னா?
எங்களை மாதிரி நிறையா பாரு ஒழுங்காக போயின்னு இருக்கு. எங்கள் எங்கள் அதே மாதிரி குறிப்பிட்டு நீங்கள் வந்து உங்கள் சங்கத்தை மட்டும் சொன்னீங்களா?
நான் ஏ ஆமாம், டாரட்டா. ஏம்மா அங்கே தான் கொடி பறந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பக்கத்தில் மீட்டிங்கு ஸ்டேஜ் போட்டுருக்குறோம்.
சார் நான் தான் அதை சார் நான் எங்கே வேணால் நிற்பேன் சார்.
ஆ ஆயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க.
எந்த கொடி பறக்கிற இடத்துக்கு கீழே வேணால் நான் நின்று பேசுவேன். அதுக்காக நான் அந்த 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 இது ஆகிடுவேனா
ஏம்மா அத்தனை சேனலில் லைவில் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ அத்தனை டிவி சேனல் லைவில் ஓடிக்கிட்டு இருக்குது.
சார்? நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சார். நான் எங்கே போய் வேணாலும் நின்று பேசுவேன்.
ஆ அப்புறம் உங்கள் சங்கம் உங்கள் சங்கத்தை சொன்னீங்கன்னா உங்கள் சங்கத்தை சொன்னீங்க அந்த சங்கத்தில் அந்த ச அந்த சங்கத்தில் தானேம்மா நான் இருக்கிறேன்.
அதில் என் பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டெல்லாம் இதுக்காயிடுமா
அந்த சங்கத்துக்கு மீட்டிங்லேருந்து நானும் ஸ்டேஜில் தானே பண்ணேன்.
சார்? நீங்கள் பேரை சொன்னீங்களா? நீங்கள் சங்கத்து பேரை சொல்லி பேசுனீங்களா?
ஏம்மா இப்போ என்ன உங்களுக்கு சங்கம் பிரச்சனையா? இப்போ சங்கத்துலேருந்து பேச சொல்லட்டா? சங்கம் மாநில இல்லை மாநில பொதுச் செயலாளரை பேச சொல்லணுமா, மாநில தலைவரை பேச சொல்லணுமா?
அதெல்லாம் இல்லை. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் நீங்கள் ஆரம்பத்தில் இருந்து சார் சார் இவங்கள பேசுங்க அவங்கள பேசுங்கன்னு சொல்லாதீங்க.
இல்லை மா மா நீங்கள் எந்த மாவட்டம்? நீங்கள் எந்த மாவட்டம்?
நீங்கள் வந்து இப்போ தான் சங்கம் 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 ஆரம்பத்துலேருந்து சங்கத்தை பேசின்னு இருக்கீங்க, சரியா?
நீங்கள் எந்த மாவட்டம்? ஆமாம்மா, என் சங்கத்தில் மூணு லட்சம் பேருக்கு பேசுகிறேம்மா. அதை நீங்கள் என் சங்கத்தில் இருந்தால் பேசுங்க.
அவங்களுக்கு மட்டும் பேசுங்க, அவங்களுக்கு மட்டும் பேசுங்க.
நீங்கள் வந்து என் சங்கத்தில் ச என் சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் பேசுகிறேன். என் டாராடெக் என் டாராடெக் சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் பேசுகிறேன்.
சரி, இப்போ சொல்லிட்டீங்களா? இதை ஓப்பனாக சொல்லிவிடுங்க. அவங்களுக்கு மட்டும் தான். இனிமேல் அப்புறம் நான் கேள்வி கேட்க மாட்டேன்.
எனக்கு என் என்
உங்கள் சங்கத்துக்காரங்களுக்கு மட்டும் பேசுனீங்கன்னா நான் கேள்வி கேட்க மாட்டேன்.
ஆமாம், நான் என் சங்கத்துக்காக தான் பேசினேன். என்னோடய சங்க.
சரி.